வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அமைதியான முறையில் நடத்துவதற்காக அறுபத்தி ஐயாயிரத்திற்கும் அதிகமான காவல்துறை உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையின் பேச்சாளர் சிரேஷ்ட அத்தியட்சர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். வாக்கெடுப்பு நிலையங்கள், வாக்கு எண்ணும் நிலையங்கள் மற்றும் வாக்கெடுப்பு நிலையங்களை அண்மித்த பகுதிகளில் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு இவர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அதன்படி மொத்தமாக எழுபத்தி மூன்றாயிரத்திற்கும் அதிகமான காவல்துறையினர் தேர்தல் தொடர்பான பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையின் பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். காவல்துறையினருக்கு மேலதிகமாக காவல்துறையின் விசேட அதிரடிப்படையைச் சேர்ந்த இரண்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஏழு பேரும் பாதுகாப்பு பணிகளுக்காக இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளன. அத்துடன் அவசர சேவைகளின் போது ஒத்துழைப்பை வழங்குவதற்காக முப்படையினரும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. அதே நேரம் சிவில் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு பேர் பாதுகாப்பு ஒத்துழைப்பு பணிகளுக்காக ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. தேர்தலுக்கு பின்னர் ஏதேனும் வன்முறைகள் ஏற்படுமாயின் அதனை எதிர்கொள்வதற்கு கலகமடக்கும் காவல்துறையினரும் தயார் நிலையில் உள்ளதாக காவல்துறையின் பேச்சாளர் தெரிவித்தார். இதேவேளை கடந்த மார்ச் மூன்றாம் தேதி முதல் இன்று வரையான காலப்பகுதிகளில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடன் தொடர்புடைய வன்முறை மற்றும் சட்டமீறல் தொடர்பில் அஞ்சூற்றி அறுபத்தி எட்டு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் காவல்துறையின் பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். அதே நேரம் குறித்த காலப்பகுதிகளில் ஐம்பத்தி நான்கு வேட்பாளர்களும் இருநூற்றி நான்கு ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டதாக அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டின் முதல் மூன்று மாதங்களில் கையூட்டல் மற்றும் ஊழல் மோசடிகள் தொடர்பில் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைக்கப் பெற்றுள்ளதாக கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த முறைப்பாடுகளுக்கு அமைய கல்வி அமைச்சு, காவல்துறை, தொழிலாளர் அலுவலகம், குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் உள்ளிட்ட பத்து நிறுவனங்களைச் சேர்ந்த இருபது அதிகாரிகள் விசாரணையை தொடர்ந்து கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் ஆறு காவல்துறை உத்தியோகத்தர்களும் அதிபர் ஒருவரும் பொது சுகாதார பரிசோதகர் மற்றும் அபிவிருத்தி உத்தியோகத்தர் அடங்குவதாகவும் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இன்று காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கான சகல ஏற்பாடுகளும் தற்பொழுது பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். வாக்களிப்பு நிலையத்தினுள் கைபேசிகளை பயன்படுத்தல், படமெடுத்தல், காணொலிகளை பதிவு செய்தல், ஆயுதங்களை வைத்திருத்தல், புகைப்பிடித்தல், மதுபானம் அருந்துதல் அல்லது போதைப் பொருட்கள் உபயோகித்தல், மதுபானம் அருந்திவிட்டு அல்லது போதைப் பொருட்களை பாவித்துவிட்டு வாக்கெடுப்பு நிலையத்திற்கு வருவது என்பன தடை செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் வாக்காளர் தங்களுக்கு வழங்கப்படும் வாக்குச்சீட்டின் விரும்பிய கட்சி அல்லது சுயேட்சை குழு எதிரே ஒரு புள்ளடியை மாத்திரமே இட்டு வாக்களிப்பை பதிவு செய்யுமாறு அவர் தெரிவித்துள்ளார். மேலும் வாக்களிப்பு பதிவு செய்ததன் பின்னர் அனாவசியமான முறையில் வாக்கெடுப்பு நிலையங்களுக்கு அருகே நடமாடுவதை தவிர்த்து அமைதியான முறையில் வீடுகளுக்கு செல்ல வேண்டும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கும் வியட்நாமுக்கும் இடையே பல்வேறு துறைகள் சார்ந்து நான்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் ஒரு இணக்கப்பாட்டு ஒப்பந்தமும் ஜனாதிபதி மற்றும் வியட்நாம் ஜனாதிபதி முன்னிலையில் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. வியட்நாம் ஜனாதிபதி மாளிகையில் இரு நாடுகளுக்கு இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மற்றும் இணக்கப்பாட்டு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. இதன்போது வியட்நாம் சோசலிச குடியரசுக்கும் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசுக்கும் இடையே சுங்க விவகாரங்களின் ஒத்துழைப்பு மற்றும் பரஸ்பர உதவி தொடர்பாக உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. வியட்நாமின் கைத்தொழில் மற்றும் வர்த்தக அமைச்சுக்கும் இலங்கையின் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சுக்கும் இடையிலான இயந்திர உற்பத்தி ஒத்துழைப்பு குறித்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் மற்றும் வியட்நாம் விவசாய விஞ்ஞான நிறுவனத்திற்கும் இலங்கை விவசாய திணைக்களத்திற்கும் இடையிலான விவசாய ஒத்துழைப்பு குறித்து புரிந்துணர்வு ஒப்பந்தமும் கைச்சாத்திடப்பட்டன. மேலும் இலங்கையின் பண்டாரநாயக்கா சர்வதேச இராஜேந்திர பயிற்சி நிறுவனத்திற்கும் வியட்நாமின் இராஜேந்திர நிறுவனத்திற்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மற்றும் வியட்நாம் வர்த்தக ஊக்குவிப்பு முகவர் நிறுவனத்திற்கும் இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபைக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஆகிய ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். பாகிஸ்தானில் நேற்றைய தினம் நான்கு மணி அளவில் நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. இது நான்கு தசம் இரண்டு ரிக்டர் அளவுகோலில் குறித்த நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. இந்த நில அதிர்வால் ஏற்பட்ட சேதம் குறித்து எந்த தகவலும் வெளியாகவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. ஹமாஸுக்கு எதிரான இராணுவ நடவடிக்கைகளை விஸ்தரிக்கும் திட்டத்திற்கு இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகுவின் பாதுகாப்பு அமைச்சரவை கூடிய போதே இத்திட்டத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக பல மாதங்களுக்கு தரைவழி தாக்குதல் நடவடிக்கைகளை விரிவுபடுத்துவதற்கு அமைச்சரவைகள் ஏகமனதாக ஒப்புதல் அளித்துள்ளதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. காசாவை கைப்பற்றுவதும் கைப்பற்றிய பிரதேசங்களை கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருப்பதும் இந்த திட்டத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த செயல் திட்டத்திற்கு அமைய இஸ்ரேலிய இராணுவம் தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படும் நிலையில் பல்லாயிரக்கணக்கான விசேட துணை படைகளும் நிரந்தர சேவைகளுக்காக அழைக்கப்பட்டுள்ளன. மிகுதியாக உள்ள இஸ்ரேலிய பணிய கைதிகளை மீட்பதுடனும் ஹமாஸை தோற்கடிக்கும் நோக்குடன் தொடர்ச்சியாக அழுத்தங்களை இஸ்ரேலிய இராணுவம் மேற்கொண்டு வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.
அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த வாரம் சம்பந்தப்பட்ட பிரதேசத்திற்கு விஜயம் மேற்கொண்டதன் பின்னரேயே தாக்குதல்கள் முன்னெடுக்கப்படலாம் எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலிய அமைச்சரவை கொள்கை அளவில் தொண்டு நிறுவனங்கள் ஊடாக மனிதாபிமான உதவிகளை மீண்டும் வழங்கும் திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதேவேளை கடந்த இரு மாதங்களாக இஸ்ரேலினால் மேற்கொள்ளப்படும் முற்றுகையினை முடிவுக்கு கொண்டு வருவதன் அவசியம் குறித்தும் ஐக்கிய நாடுகள் சபை வலியுறுத்தி வருகிறது. அதனை தவறும் பட்சத்தில் முற்றுகைக்கு உள்ளாகியுள்ள மக்கள் பாரிய உணவு பற்றாக்குறையினை எதிர்கொள்வார்கள் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதன் பின்னர் பல்வேறு வரி விதிப்புகளை மேற்கொண்டு வருகிறார். தற்பொழுது ட்ரம்பின் பார்வை திரைப்படத்துறை மீது திரும்பியுள்ளது. அதன்படி வெளிநாடுகளில் தயாரிக்கப்படும் திரைப்படங்களுக்கு நூறு சதவீதம் வரி விதிக்க அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தீர்மானித்துள்ளார். அமெரிக்கா திரைப்படத்துறை வேகமாக வீழ்ச்சியடைந்து வருவதால் இந்த வரி விதிப்பை உடனடியாக செயல்படுத்துமாறு டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்காவில் மீண்டும் திரைப்பட தயாரிப்பை அதிகரிக்க வேண்டிய அவசியம் இருப்பதாகவும் அதற்கு ஆதரவை காட்டும் விதமாகவே பிற நாடுகளில் தயாரிக்கப்படும் திரைப்படங்களுக்கான வரிகளை அதிகரிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவில் கொடூர குற்ற செயல்களில் ஈடுபடுவோரை அடைப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் மூடப்பட்ட சிறைச்சாலையை மீண்டும் திறக்குமாறு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். சான் பிரான்சிஸ்கோ அருகே உள்ள தனியார் தீவில் இயங்கி வந்த சிறைச்சாலையின் முன்பு பல முக்கிய குற்றவாளிகள் அடைக்கப்பட்டிருந்தன. நிர்வாக செலவு அதிகரித்ததால் மூடப்பட்டு சுற்றுலா தலமாக மாற்றப்பட்ட சிறைச்சாலையை விரிவாக்கம் செய்து மீண்டும் திறக்க உத்தரவிட்ட ட்ரம்ப் சட்ட ஒழுங்கை பாதுகாக்கும் நடவடிக்கை என விளக்கம் அளித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.